First of all எல்லாருக்கும் ஈத் முபாரக்.
முபாரக்.
உங்களுக்கும் உங்கள் ஃபேமிலிக்கும் ஈத் முபாரக். ஹலோ கேஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது உங்கள் தாரிக்.
ஆரிஃபா.
இன்னைக்கு பார்த்து வச்சுக்கோங்களேன், எங் ஈத் டே. என்னப்பா ஈத் டே. ஸோ இன்னைக்கு வந்து நாங்கள் எங்களுடைய புது வீட்டுக்கு போகிறோம். இப்போ நாங்கள் வந்து ஒரு வீட்டில் ஸ்டே பண்ணிட்டு இருக்கிறோம். அது வந்து ஒரு வருஷம் கான்ட்ராக்ட் முடிஞ்சு போச்சுன்னா, ஸோ இங்கேருந்து ஒரு புது பிளேஸ்க்கு மாற போகிறோம். அதுவும் புது வீட்டுக்கு மாற போகிறோம். ஸோ அந்த வீடு வந்து எப்படி இருக்குது அண்ட் எங்கே இருக்குது இப்போ பார்க்கலாமா? போகலாமா கேஸ்? கேஸ் வாங்க போகலாம். கேஸ் பாருங்க, me and my wife and cousin மூணு வாரம் நாங்கள் புது வீட்டுக்கு போகிறோம். கேஸ் இப்போ வந்து வண்டிக்குள்ளே வந்தாச்சு. வண்டி ஓட்ட போகிறது வந்து எங்கள் மச்சான் தான். மச்சானே மச்சானே கொஞ்சம் கூச்ச போடுறாரு சரிங்களா? கூச்ச போடுறீங்களா மச்சான்? பயங்கர ஹீட்டு, பயங்கர ஹீட்டு.
சும்மா இருங்க மச்சான் நீங்க.
ஏன்னா இப்போ வந்து யூஏல நல்ல ஹீட்டு ஸ்டார்ட் ஆகிடுச்சு சரியா? ஆல்மோஸ்ட் கரெக்டாக ஒரு மாதம் ஆச்சு ஹீட்டு ஸ்டார்ட் ஆகிட்டு. இன்னும் ஒரு 2 மந்த் மேக்ஸிமம் 3 மந்த் வரைக்கும் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஹீட்டு தான் கண்டிப்பாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ பயங்கரமான ஹீட்டு. ஓ உள்ளே வந்தாச்சு, நாங்கள் கிளம்ப போகிறோம். மச்சான் போகலாமா?
கிளம்ப போறோம்.
மச்சான் சொல்லுங்க மச்சான், போகலாமா?
போலாம் போலாம்.
ஹலோ கைஸ், ஃபைனலி நம்ம வந்து வீட்டுக்குள்ளே வந்தாச்சு. ஸோ வீட்டில் வந்து ஒர்க் இன்னும் கம்ப்ளீட் ஆகலை, ஒர்க் வந்து அண்டர் ப்ராசஸில் இருக்குது. என்னப்பா? ஸோ வீடை வந்து காட்டுற பாருங்கள். 1 BHK apartment தான் சரியா? ஸோ வீடை சுற்றி காட்டுற பாருங்கள். இன்னும் ஒர்க் வந்து கம்ப்ளீட் ஆகலை, இன்னும் அண்டர் ப்ராசஸில் இருக்குது. ஜஸ்ட் நீங்கள் வந்து பாருங்கள், ஓகேவா? கைஸ் உள்ளே என்ட்ரானோம்னா ஸோ இதான் வந்து ரூமு. இன்னும் வந்து ஒர்க் கம்ப்ளீட் ஆகலை, ஜஸ்ட்டு பெயிண்டிங் மட்டும் தான் முடிஞ்சிருக்குது. ஸோ இது ஹாலு. தென் இதான் வந்து பால்கனி, டோர் இருக்குது. ஸோ பால்கனி இருக்குது, டாப் ஃப்ளோர் தான். தென் நேராக வந்தோம்னா கிச்சனு. இன்னும் ஒர்க் கம்ப்ளீட் ஆகலை, இன்னும் பவர் கனெக்ஷன்ஸ் எதுவுமே இல்லை, எல்லாம் அண்டர் ப்ராசஸிங்கில் இருக்குது கிச்சனு. அப்படி இங்கே வந்தோம்னா இன்னொரு பெட்ரூம் இருக்குது. நம்மளோட பெட்ரூம்ஸ் இதுதான். நல்ல பெரிய ரூம் தான் ஆக்சுவலாக அது. அதில் வந்து விண்டோ இருக்குது. தென் பாத்ரூம் இருக்குங்க. இன்னும் வந்து ஒரு கம்ப்ளீட் ஆகலை. ஸோ மக்களே, இதுதான் நம்மளுடைய புதிய ரூம். இங்கேருந்து பார்த்தோம்னா ரோடு வியூஸ் கிடைக்குதுங்க. ஸோ டாப் ஃப்ளோர் தான். தமிழ்ஸை பார்த்து நீங்கள் எல்லாரும் பெரிய வீடு நினச்சிட்டிங்கல்ல? இன்ஷா அல்லா ஃபியூச்சர் நம்ம வந்து ஊரில் பெரிய வீடாக வாங்கிக்கலாம். அப்போ உங்கள் எல்லாரும் நாங்கள் கண்டிப்பாக இன்வைட் பண்ணுவோம். ஓகே மக்களே, லைக் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.